ஹர நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத் திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சித்சபேசா நம சிவகாமியை
சிவசிதம்பரம் ஜகதம்பிகே.
ஓம் நம சோமாய ச ருத்ராய ச நமஸ்தாம்ராய சாருணாய ச நம பசுபதயே ச நம உக்ராய ச பீமாய ச நமோ அக்ரே வதாய ச தூரே நமோ ஹந்த்ரே ஜஹனீயதே ச நமோ வృక్షேभ्यो அரிகேதேभ्यो
சங்காய ச வதாய ச நமஸ்தாராய நம
சம்பவே ச மயோ பவே ச நம சங்கராய ச மயஸ்கராய ச நம சிவதராய ச.
சிவாய ச
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் பாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. எல்லாம் அல்ல ஸ்ரீ சிவகாம சுந்தரிம்பிகாரவேத சிதம்பரேஸ்வர பெருமானுடைய திரு அருளாலே பக்த பெருமக்கள் அனைவருக்கும் எல்லா நலங்களும் வளங்களும் கிடைக்க வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டு, நமது சிதம்பரேஸ்வர பெருமான் ஆலயத்திலே மாதந்தோறும் மிக சிறப்பான முறையில் நடைபெறக்கூடிய பிரதோஷ வழிபாடானது மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பிரதோஷ வழிபாடானது ஒரு சமயம் தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைந்து சாகாவரம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து அமிர்தம் கிடைக்க வேண்டி மேருமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கட்டி இழுத்தார்கள். அப்பொழுது வலி பொறுக்க முடியாமல் வாசுகி பாம்பு தன் வாயிலிருந்து ஆலம் என்ற விஷத்தை கடந்தது. அதே போல கடலினால் ஏற்பட்ட விஷமானது கால விஷமாக மாறியது. அதுவே ஆலகால விஷமாக மாறி தேவர்களையும் அசுரர்களையும் விரட்டி சென்றது. அவர்கள் அங்கும் இங்குமாக ஓடிக்கொண்டிருந்தார்கள். என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கும் பொழுது பிரம்மா தேவரிடம் முறையிடுகிறார்கள். பிரம்மா அவர்களை அழைத்துக் கொண்டு சிவபெருமானிடம் முறையிடுகிறார். சிவபெருமான் தனக்கு தினந்தோறும் பூஜை வழிபாடு செய்யும் அணிக்கை தொண்டனாக இருந்த சுந்தரமூர்த்தியை அழைத்து, சுந்தரா, நீ சென்று அந்த ஆலகால விஷத்தை எடுத்து வா என்று முறையிட்டார், பணித்தார். ஆலால சுந்தரரும் சிவபெருமானுடைய பணியை ஏற்று கடலுக்கு சென்று அந்த மரத்தில் எவ்வாறு பழத்தை பறிப்பது போல அந்த ஆலகால விஷத்தை தன்னுடைய திருக்கரத்தினால் ஏந்தி கொண்டு வந்து சிவபெருமானிடம் கொடுக்கிறார். சிவபெருமான் அந்த அமிர்தத்தை, அந்த காலகால விஷத்தை அமிர்தமாக நினைத்து சாப்பிடுகிறார். அருகில் நின்று கொண்டிருந்த பார்வதி தேவி, சுவாமி இவ்வாறு செய்தாரானால் உலகமே உயிர்த்துவிடும், ஆகவே என்ன செய்வது என்று அறியாமல் ஓடிச் சென்று சிவபெருமானை கழுத்தை பிடித்துக் கொள்கிறார். அந்த இடத்திலே அந்த விஷமானது தங்கிவிடுகிறது. திருநீலகண்டமாக மாறுகிறது. அன்றையிலிருந்து சிவபெருமானுக்கு திருநீலகண்டன் என்று பெயரும் மாறியது. ஏகாதசி தினத்தன்று அந்த விஷத்தை அருந்தினார். துவாதசி தினத்தன்று மயக்கமுற்றிருந்தார். திரையோதசி தினத்தன்று தான் கண் விழித்து அந்த மாலை பொழுதிலே நந்தியம்பெருமான் கும்பலுக்கு நடுவே சந்தியா நிறுத்தம் என்று சொல்லக்கூடிய நடனத்தை ஆடினார். அப்பொழுது பார்வதிதேவியிடம் சுந்தரமூர்த்தி, மற்ற தேவர்கள், அசுரர்கள், ரிஷிகள், 30 கோடி தேவர்கள் எல்லாம் இந்த சந்தியா நிறுத்தம் என்று சொல்லக்கூடிய நடனத்தை கண்டு பேரானந்தம் அடைந்தார்கள். ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ தினம் நித்திய பிரதோஷம் என்று சொல்வார்கள். தினந்தோறும் நடைபெறக்கூடியது நித்திய பிரதோஷம். மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக நடைபெறும் நித்திய பிரதோஷம் ஆகும். அதுபோல சுக்ல பிரதோஷம் என்று சொல்வார்கள். சுக்லபட்சம் என்று சொல்லக்கூடிய திரையோதசி திதியிலே வரக்கூடியது சுக்லபட்ச பிரதோஷம். அதுபோல் கிருஷ்ணபட்ச பிரதோஷம் என்று சொல்வார்கள். தேய்பிறை வளர்பிறை என்று சொல்லும்போது தேய்பிறைக்கூடிய திரையோதசி திதியானது கிருஷ்ணபட்ச பிரதோஷம் என்று சொல்வார்கள். அதே போல சனிக்கிழமையில் வரக்கூடியது சனி பிரதோஷமாகும். அதுபோல் திங்கட்கிழமை வரக்கூடியது சோமவார பிரதோஷம் என்று சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நமது சிதம்பரேஸ்வர பெருமான் ஆலயத்திலே தினம் பிரதோஷ தினமானது மாலை 4:30 மணியிலிருந்து மாலை 6 மணி அளவிலும் மிக சிறப்பான முறையிலே நந்திகேச பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேக ஆராதனை மிக சிறப்பாக நடைபெறும். ஒவ்வொரு பிரதோஷ காலத்திலும் ஆலயத்துக்கு வருகை புரிந்து பக்த பெருமக்கள் எல்லா பலன்களும் அடைய வேண்டும். இந்த பிரதோஷ தரிசனம் செய்தோமானால் எல்லா விதமான தோஷங்கள்லாம் அகலும் என்று சொல்வார்கள். அதுக்கு பிறகு பிரதோஷம் என்று சொல்வார்கள். தோஷம் என்றால் நீங்கிறது என்று சொல்வார்கள். எல்லா விதமான தோஷங்களும் நீங்க பெறும். அதே போல துன்பங்கள் நீங்க பெறும். மக்கள் செல்வம் பெறுவார்கள். கடன் தொல்லைகள் நீங்கும், பயன் பெறுவார்கள். அறியாமை நீங்கி ஞானம் பெறுவார்கள். பிரதோஷ சமயத்தில் சோமசூத்திர பிரதட்சணம் என்று சொல்வார்கள். வளமையா ஆலயத்தை வளமா சுத்தி வர்றது பழக்கம் இருக்கிறது. இந்த பிரதோஷ காலத்தில் மட்டும்தான் சோமசூத்திர பிரதட்சணம் என்று சொல்வார்கள். நேராக சுவாமி சன்னதிக்கு நேராக கொடிமரத்தடியில் நின்று நந்தியின் பெருமான் பின்னாடி நின்று ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை சொல்லி அதை அப்படியே பிரதட்சமாக வந்து கோமுகத்துடன் வந்து திருப்பி சுற்றி வந்து சண்டிகேஸ்வரரை தரிசனம் செய்து இப்படி 3 முறை வலம் வந்து இறுதியாக சுற்றி வர வேண்டும். இந்த பிரதட்சணமானது சோமசூத்திரம் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட சோமசூத்திர பிரதட்சணமானது மிக சிறப்பாக செய்ய வேண்டும். இந்த பிரதோஷ காலத்திலே சிவபுராண பாராயணமும் சிவ பஞ்சாட்சரமும் மிக சிறப்பாக சொல்ல வேண்டும். மந்திர ஜபம் செய்ய வேண்டும். இந்த சிவ பஞ்சாட்சரம் செய்தோமானால் நம் மனது அமைதி பெறும். இந்த காலத்து இந்த ஊர்ல எல்லாம் மிஷின் மேலே ஓடிட்டு இருக்கோம் எல்லாருமே. மனது அமைதி பெறணும்னா ஒரு இடத்துல உட்கார்ந்து ஜபம் பண்ணணும். அதுக்காக தான் நாம் பெரியவங்கெல்லாம் கோயிலுக்கு ஆலயம் அமைத்தார்கள். அந்த கோவில் வழிபாடு மிக சிறப்பாக சொல்லப்பட்டுள்ளது. உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் என்று பெரிய திருமூலர் சொல்வது போல உள்ளத்திலே சிவபெருமான் இருந்து கொண்டேதான் இருக்கிறார். இருந்தாலும் அந்த சிவனை ஒரு அரை மணி நேரம் அமைதியாக இருந்து கண்ணை மூடி ஓம் நம சிவாயா என்று மனதிலே நினைத்து தியானம் செய்தோமானால் நமக்கு எல்லா விதமான நலங்களும் கிடைக்கும், வளங்களும் கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். முக்கியமாக மன அமைதி தான் வேணும். மன அமைதி மிக சிறப்பாக கிடைக்கும். இந்த பிரதோஷ காலத்திலே அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களாம் ஆலயத்துக்கு கொண்டு வந்து சேர்ப்பிக்கலாம். அதோடு இல்லாமல் நந்திகேஸ்வர பெருமானுக்கு அருகம்புல் சாத்தி வழிபாடு செய்யலாம். நெய் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். அர்ச்சனை வழிபாடுகளாம் செய்யலாம். அதோடு மட்டுமல்லாமல் நமது சிதம்பரேஸ்வரர் பெருமாள் ஆலயத்திலே வருகின்ற 25/2/2025 செவ்வாய்க்கிழமை பிரதோஷ வழிபாடு நடைபெறும். மார்ச் மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பிரதோஷ வழிபாடு நடைபெறும். 27/3/2025 வியாழக்கிழமை பிரதோஷ வழிபாடு நடைபெறும். 10/4/2025 வியாழக்கிழமை பிரதோஷ வழிபாடு நடைபெறவுள்ளது. ஆகிய மெய்யன்பர்கள் அனைவரும் ஆலயத்துக்கு வருகை புரிந்து இந்த பிரதோஷ வழிபாட்டினை சீரும் சிறப்புமாக நடத்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.